أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குர்ஆன் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களில் திருச்சியில்
ஒரு சிறப்புரை. தீனை நிலைநாட்டுவதில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணித்த பாதை என்ற தலைப்பில் K ஜலாலுதீன் அவர்கள் உரையாற்ற வருகிறார். இறைமார்க்கம் இந்த மண்ணில் தலைத்தோங்க இறைத்தூதர் பயணித்த பாதை, அப்பாதை தந்த படிப்பினைகளை தொகுத்து ஓர் உரை. தீனை நிலைநாட்டுவதில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணித்த பாதை என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த வரும் K ஜலாலுதீன் அவர்கள் IFT இஸ்லாமிய நிறுவனம் அறக்கட்டளையின் இணைச் செயலாளர், ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்தின் மாநில ஆலோசனை குழு உறுப்பினர், சிறுவயதில் SIO விலிருந்தே இயக்கத்துடன் தொடர்பு கொண்டவர் சகோதரர் ஜலாலுதீன் அவர்களை உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றேன்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். எல்லா புகழும் இந்த விண்ணையும் மண்ணையும் நம் அனைவரையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே தகும். அவனது சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் அல்லாஹ்வினால் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதர் நல்ல பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தினர் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபியன்களின் மீதும், இமாம்களின் மீதும், இந்த தீனுல் இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சத்திய பாதையின் லட்சிய தோழர்கள் அனைவர் மீதும் என்றென்று விளவட்டுமாக, உங்கள் அனைவர் மீதும் என்றென்று விளவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஜமாஅத்தே இஸ்லாமியினுடைய அகில இந்திய தலைவர் மௌலானா சையத் ஜலாலுதீன் உமரி அவர்களே, அகில இந்திய பொதுச் செயலாளர் அவர்களே, மாநில தலைவர் மௌலானா ஷபீர் அகமது அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய தலைவர்களே, சகோதரிகளே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, உலமா பெருமக்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் இந்த இகாமத்துத்தீன், இந்த தீனை நிலைநாட்டுகின்ற உன்னதமான சத்திய முழக்கத்தோடு ஜமாஅத்தே இஸ்லாமி கடந்த 67 ஆண்டுகளாக இந்த மண்ணிலே செயல்பட்டு வருகிறதை எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டினார்கள். இது முழுக்க முழுக்க அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இந்த பணி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இந்த நுபுவத்துடைய வாழ்க்கையிலே 40வது வயதிலே நுபுவத் கிடைத்த பிறகு 63வது வயது வரையிலும் எப்படி இந்த தீனை முழுமையாக நிலைநாட்டி விட்டு சென்றார்கள் என்ற விஷயத்தை உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்த வாய்ப்பை அளித்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமுறையிலே சொல்லி காட்டியிருக்கிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உண்மையாதலில் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருந்தது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கிறான். இந்த முன்மாதிரியை நாம் எப்படி பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம்? நம்மிடத்திலே நபிகளாருடைய சுன்னா, நபிகளாருடைய வழிமுறை என்பதை எதனை எப்படி நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம்? நம்மிடத்திலே உடைகளிலே சுன்னாவை பார்க்கின்றோம், நம்முடைய இபாதாத்துகளிலே சுன்னாவை பார்க்கிறோம், நபிகளாருடைய வழிமுறைகளை பார்க்கிறோம், நம்முடைய நடை உடை பாவனையிலே உண்ணக்கூடிய முறைகளிலே நாம் இந்த சுன்னாவை பற்றி மிகவும் அதிகமாக அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். தொழுகையிலே சின்ன சின்ன சன்னஞ்சன்னமாக விஷயங்களிலே கூட நபி வழியிலே நம்முடைய தொழுகை இருக்க வேண்டும், நபி வழியிலே நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும், நபி வழியிலே நம்முடைய ஹஜ் இருக்க வேண்டும் என்பதாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நபி வழியிலே நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை பார்க்கிறோம். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சத்திய பணிக்காக இந்த உலகத்திற்கு அல்லாஹ்வினால் இறுதி தூதராக அனுப்பப்பட்டார்கள் என்பதை நாம் முழுமையாக உணர்ந்திருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இபாதாத்துகளை நிலைநாட்டுவதற்காக மட்டும்தானா நபிமார்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கிறான், வலக்கத் பாஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தி ரசூலா அனஅபுதுல்லாஹ் வஜ்தனிபுத் தாகூத். நாம் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நாம் தூதர்களை அனுப்பி இருக்கிறோம். அவருடைய செய்தி என்ன தெரியுமா? அனஅபுதுல்லாஹ், அல்லாஹ்விற்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், அல்லாஹ்விற்கு நீங்கள் அடிபணிந்து விடுங்கள். வஜ்தனிபுத் தாகூத், இறைவனுக்கு எதிராக கலகம் புரியக்கூடிய தாகூத்திலிருந்து நீங்கள் விலகி வாழுங்கள். இந்த பணி நம்மிடத்திலே இருக்கிறதா? இவற்றை விளக்குவதற்காகத்தான் இந்த மாநாடு. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நேசம் கிட்ட வேண்டும் என்றால் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறான், குல் நபியே நீர் கூறுவீராக, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் உண்மையிலே நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபியூனி, நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், திண்ணமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய அவன் மன்னிக்கக்கூடியவனாக கருணையாளனாக இருக்கிறான் என்பதாக சொல்கிறான். மேலும் சொல்கிறான், குல் நபியே மேலும் கூறுவீராக, அத்தீஉல்லாஹ வ ரசூல், அல்லாஹ்விற்கும் உடைய ரசூலுக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள். ஃபைன் தவல்லவ், நீங்கள் அவ்வாறு கீழ்ப்படிய மறுத்தால், ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கிறான், நீங்கள் இந்த அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீங்கள் கீழ்ப்படிய மறுத்தால், இவற்றிலிருந்து நீங்கள் மாறு செய்தால், இப்படிப்பட்ட காபிர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று சொல்கிறான். நவுது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தீனை நிலைநாட்டினார்கள் என்றால் அகைமுத்தீன வலா ததஃபர்ரகு ஃபீ என்ற செய்தியை தான் இந்த நபிமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். இதற்காகத்தான் இந்த நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நபிகள் பெருமானார் ஒவ்வொரு வாழ்க்கை, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், அவர் ஒரு அழைப்பாளராக இருந்தார், பயிற்சியாளராக இருந்தார், ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தார். அதே சமயத்திலே மிகச்சிறந்த புரட்சியாளராக திகழ்ந்தார். ஒரு புரட்சி மிக்க சமுதாயத்தை உருவாக்கினார். He is a revolutionary leader. இந்த உலகத்திலே ஒரு மாபெரும் புரட்சிகரமான ஒரு சமுதாயத்தை தோற்றுவித்தார். 23 ஆண்டுகளிலே நீங்கள் உலகத்துடைய வரலாற்றுகளை நீங்கள் புரட்டி பாருங்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளான சரித்திரம், இந்த உலகத்துடைய சரித்திரம் இங்கே இருக்கிறது. எந்த சரித்திரத்திலும் காண இயலாத ஒரு மிகப்பெரிய மோஜிசா, ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையிலே பார்க்க முடியும். அவர் எதனை சொன்னார்களோ இதனை செய்து காட்டினார்கள். அந்த சமுதாயத்தை தான் மாறியதோடு மட்டுமல்ல, தான் சிறந்த உபதேசங்களை செய்ததோடு மட்டுமல்ல, தான் சொன்னதன்படி வாழ்ந்து காட்டினார்கள். அதன்படி தான் சொன்னதன்படி ஒழுகக்கூடிய ஒரு உன்னதமிக்க சமுதாயத்தை உருவாக்கி காட்டினார்கள். அந்த சமுதாயத்தை அல்லாஹ் நேசித்தான். ஏன் இந்த உலக மக்கள் எல்லோரும் நேசித்தார்கள். இந்த வானங்களும் பூமியும் நேசித்தன. குர்ஆன் அப்படித்தான் சொல்கிறது. மிகச்சிறந்த சமுதாயத்தை உருவாக்கினார்கள். கண்ணியத்திற்குரிய இதற்காகத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா இடத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு சிலர் வந்து கேட்கிறார்கள், அன்னை அவர்களே, மூமின்களுடைய அன்னை அவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை எப்படி இருந்தது? அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், நீ குர்ஆனை படித்ததில்லையா? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது என்று சொன்னார்கள். அன் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய இறுதி வேதம் குர்ஆனை இந்த மக்களுக்கு கொண்டு வந்தது ஒரு சேர்த்ததோடு மட்டுமல்லால் அந்த குர்ஆனுக்கு முழுமையான முன்மாதிரியாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டினார்கள். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பற்றி சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நாம் இந்த அகிலத்தாருக்கெல்லாம், இந்த ஆழத்திற்கெல்லாம், இந்த யூனிவர்ஸுக்கெல்லாம் உன்னை மிகச்சிறந்த அருட்கொடையாக அனுப்பி இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நற்குணத்தின் மிக உச்சத்தில் இருந்தார்கள். வ இன்னக லஅலா குலுகின் அஸீம் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீர் நற்குணத்தின் மிக உன்னதமான நிலையிலே இருக்கிறீர் என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னார். தனிப்பட்ட வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, அரசியலிலும் ஆன்மீகத்திலும் எல்லா விதமான விஷயங்களிலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய தீனை ஒவ்வொரு நொடியிலும் அவர்கள் பின்பற்றினார்கள்.
பின்பற்றியது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நிலைநாட்டி விட்டு சென்றார்கள். தாங்கள் உருவானது மட்டுமல்ல, தாங்கள் பின்பற்றுவது மட்டுமல்ல, அந்த அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் எதனையும் இழப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை இறக்கும் தருவாயிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு விட்டு சென்றார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய புரட்சி என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நிலைநாட்டுதல் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நிலைநாட்டுதல்? தீனை நிலைநாட்டுதல் என்றால் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அகீமிஸ் ஸலா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். இது எல்லோரும் இந்த சமுதாயம் சரியாக புரிந்திருக்கிறது. அகீமிஸ் ஸலா என்றால் மிகச் சரியாக புரிந்திருக்கிறது. அதனால்தான் ஊர்கள் தோறும் பள்ளிவாசல்கள் இருக்கின்றன, அதனை பரிபாலனம் செய்யக்கூடிய கமிட்டிகள் இருக்கின்றன, ஜமாத்துகள் இருக்கின்றன.